வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டும் மழையில் ஆயிரக்கணக்கான மக்களின் கண்ணீரால் நனைகிறது கனகபுரம். கண்ணீர் மழையோடு தேராவில் துயிலும் இல்லத்தில் ஏற்பட்ட தீபங்கள். யாழ் பல்கலைக்கழகத்தில் உணர்வெழுச்சியுடன் நினைவு கூறப்பட்ட மாவீரர்கள். உணர்வுபூர்வமான நினைவேந்தலில் முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம். யாழில் பல இடங்களில் மாவீரர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்திய எம் கே சிவாஜிலிங்கம்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
கிளிநொச்சி கனகபுரம் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நினைவொளி எழுப்பப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஈழப்போரில் மக்களுக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கும் மக்களுக்குமாக ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்படி சற்று முன்னர் தனி தாயகம் கோரிய விடுதலை போராட்டத்தில் தன்னுயிர் கொடுத்த வீர மறவர்களை நினைவேந்தி பிரதான சுடர் ஏற்றி வைக்கப்பட்டது. பொதுச் சுடரினை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளர் சூப தமிழ்ச்செல்வனின் சகோதரரும் மூத்த போராளியுமான மூர்த்தி அவர்கள் ஏற்றி வைத்தார். இதையடுத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு வீரமரணம் கண்ட மாவீரர்களை கண்ணீரோடு மக்கள் அஞ்சலித்து வருகின்றனர். சீரற்ற காலநிலைக்கு மத்தியிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். முல்லைத்தீவு தேராவில் துயிலும் இல்லத்தில் மாவீரர் நினைவொளி எழுப்பப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஈழப்போரில் மக்களுக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கும் மக்களுக்குமாக ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்படி சற்று முன்னர் தனித்தாயகம் கோரிய விடுதலை போராட்டத்தில் தன்னுயிர் கொடுத்த வீரமறவர்களை நினைவேந்தி பிரதான சுடரேற்றி வைக்கப்பட்டது. இதையடுத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு வீரமரணம் கண்ட மாவீரர்களை கண்ணீரோடு மக்கள் அஞ்சலித்து வருகின்றனர். சீரற்ற காலநிலைக்கு மத்தியிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் மாவீரர் நினைவொளி எழுப்பப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. ஈழப்போரில் மக்களுக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கும் மக்களுக்குமாக ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்படி தனித்தாயகம் கோரிய விடுதலை போராட்டத்தில் தன்னுயிர் கொடுத்த வீரமறவர்களை நினைவேந்தி பிரதான சுடர் ஏற்றி வைக்கப்பட்டது. இதையடுத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டு வீரமரணம் கண்ட மாவீரர்களை கண்ணீரோடு மக்கள் அஞ்சலித்து வருகின்றனர். சீரற்ற காலநிலைக்கு மத்தியிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். தமிழர் தாயக பரப்பிலும் புலம்பெயர் தேசங்களிலும் மாவீரர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றன. இதன்போது மாவீரர்களின் உருவப்படங்களுக்கு தீபமேற்றியதுடன் மலரஞ்சலியும் செலுத்தி வருகின்றனர்.
மாவீரர் நாள் நினைவேந்தலானது இன்றைய தினம் நல்லூர் அடியில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. சரியாக ஆறு ஐந்து மணிக்கு மணி ஒலிக்க ஆறு ஆறு மணிக்கு மௌன வணக்கம் செலுத்தப்பட்டு தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் கேப்டன் பண்டிதரின் தாயார் பொதுச்சுடர் ஏற்றி வைக்க சமநேரத்தில் ஏனைய சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டு தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே என்ற துயிலும் இல்ல கீதம் ஒழிக்கப்பட்டது. இதன்போது மண்ணின் விடுதலைக்காக வித்தாகியோரது பெற்றோரும் உரித்துடையோரும் கூறி அழுததை அவதானிக்க முடிந்தது. நல்லூர் வளாகத்தில் அமைக்கப்பட்ட மாவீரர்களின் கல்வெட்டுகளையும் மக்கள் பார்வையிட்டுள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் இன்று யாழ்ப்பாணத்தின் பல இடங்களில் மாவீரர்களுக்கு சுடரேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இன்று காலை தமிழீழ விடுதலை போராட்டத்தின் முதல் மாவீரர் சங்கருக்கு கம்பர் மலையில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து குட்டியானி மற்றும் தங்கத்துரை ஆகியோருக்கும் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் நல்லூரில் உள்ள தியாக தெய்வம் திலீபனின் நினைவு தூபியிலும் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு அமைந்துள்ள நினைவாலயத்திலும் சுடரேற்றி மலர்தூவி அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதன் பின்னர் கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்ல வளாகத்தில் ராணுவத்தின் படைமுகாம் அமைக்கப்பட்டுள்ளதால் ராணுவ முகாம் முன்பாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழின விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகி பொன் சிவகுமாரனின் உரும்பிராயில் உள்ள நினைவு தூபிக்கு சென்று அஞ்சலி செலுத்தினர். சாவகச்சேரியில் அமைக்கப்பட்டுள்ள மாவீரர் நினைவிடத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் கொடிகாமம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.